ChinnaMarumagalல அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். ஒரு பக்கம் பார்த்தா தமிழ் அன்பு இல்லத்திலிருந்து ஃபோன் பண்ணதையும் அந்த குழந்தைகள் வாழ்த்துக்கள் சொன்னதையுமே நினைச்சு பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா சேது, சேது 12 மணி ஆக போகுது, அவ உன் பொண்டாட்டி, உன் பொண்டாட்டிக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்றதுல அப்படி என்னடா உனக்கு கௌரவ குறைச்சல் அப்படின்னு சொல்லி சேதுவோடைய மனசாட்சி ஒரு பக்கம் கேட்டுக்கிட்டு இருக்க. இன்னொரு பக்கம் பார்த்தா, டேய் சேது வேணாண்டா, அவ உன்கிட்ட பொய் சொல்லியிருக்கா, உன்னை நம்ப வச்சு ஏமாத்திருக்கா, யாருமே குழந்தை விஷயத்துல பொய் சொல்ல மாட்டாங்க, ஆனா அவ பொய் சொல்லியிருக்கா, போகாதடா சேது, அவளுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லாத அப்படின்னு சொல்லி இன்னொரு பக்கம் மனசாட்சி சொல்லவும், இன்னொரு பக்கம் பார்த்தா, டேய் அவ இப்ப உண்மையிலே மாசமா இருக்காடா, அவளுக்கு நீ பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லலேன்னு வை, அது அப்புறம் அவ மன்னிக்கவே மாட்டா, அவ மனசுக்குள்ள வச்சுக்கிட்டே இருப்பா, அவளுக்கு போய் பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லுடா, இன்னும் 12 மணி ஆக கொஞ்ச நேரம் தான் இருக்கு, 1000 தான் இருந்தாலும் அவன் கட்டுன பொண்டாட்டிடா, போடா சேது, அவகிட்ட உனக்கு என்னடா அப்படி ஒரு ஈகோ அப்படின்னு சொல்லிட்டு சேதுவோடைய மனசாட்சி சொல்லவும், சேதுவும் பார்த்தா இங்க எந்திரிச்சு வராரு. தமிழ் செல்வி பார்த்தா படிச்சுக்கிட்டு இருக்காங்க. சேது என்ன பண்றதுன்னு தெரியாம அங்கிட்டு இங்கிட்டு சுத்துறாரு. தண்ணியெல்லாம் குடிச்சிட்டு தமிழ் செல்வியை பார்த்துக்கிட்டே இருக்காரு. போய் பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லுவோமா வேணாமான்னு சொல்லிட்டு போனை பாக்குறாரு. இன்னும் ஒரே ஒரு நிமிஷம் தான் இருக்கு 12 மணியாக. தமிழ் செல்வி பக்கத்துல வராங்க. சேதுவும் தமிழ் செல்வி மாத்தி மாத்தி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. டக்குன்னு பார்த்தா சேது இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு சேது சொன்னதும் தமிழுக்கு என்ன பண்றதுனே தெரியல. பட்டுன்னு பார்த்தா சேதுவை கட்டி பிடிக்கிறாங்க. ரொம்ப நன்றிங்க, இன்னைக்கு அன்பு இல்லத்திலிருந்து ஃபோன் பண்ணாங்க, அந்த குழந்தைங்கள் எல்லாமே எனக்கு வாழ்த்துக்கள் சொன்னது ரொம்ப பெரிய விஷயம். 1000 தான் இருந்தாலும் அந்த குழந்தைகள் வாழ்த்து சொல்ற மாதிரி வராது. இதுவரையே எனக்கு இப்படி யாருமே பிறந்தநாள் பரிசு கொடுத்ததில்ல, நீங்க கொடுத்த இந்த பிறந்தநாள் பரிசை என் வாழ்க்கையிலேயே நான் மறக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கண்கலங்கி பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே சேது பார்த்தா அப்படியே நின்றுக்கிட்டே இருக்காரு. தமிழும் பார்த்தா ஐயோ இவரை கட்டியா பிடிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு டப்புன்னு விலகி வந்துட்டு சாரி ஏதோ ஒரு உணர்ச்சி வசப்பட்டு கட்டி பிடிச்சிட்டு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், சரி சரி இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு சேது பார்த்தா படுக்க போறாரு. தமிழ் செல்வி பார்த்தா ஸ்டிக் இல்லாம ஸ்டிக்கை மறந்து வச்சுட்டு அவங்க பாட்டுக்கு நடந்து வந்ததுல கீழே தவறி விழுக போறாங்க. சேது பார்த்தா ஓடியாந்து பட்டுன்னு பிடிக்கிறாரு. பார்த்து ஸ்டிக்கை எடுத்து வச்சு நட அப்படின்னு சொல்லி சேது சொல்லவும், ஸ்டிக்கு அங்கே இருக்கு, என்னை அப்படியே கைத்தாங்களா கூட்டிட்டு போய் இந்த சேர்ல மட்டும் உட்கார வச்சுறீங்களா அப்படின்னு சொல்லி தமிழ் சொல்லவும், சரி வா அப்படின்னு சொல்லிட்டு சேது பார்த்தா தமிழை கைத்தாங்களா பிடிச்சிட்டு வந்து சேர்ல உட்கார வைக்கிறாரு. தமிழ் பார்த்தா சேதுவை பார்க்கவும், சேது பார்த்தா தமிழ் பார்க்கவும், ஆள் ஆளுக்கு பார்த்தா மாத்தி மாத்தி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. 1000 தான் என் மேல என்னதான் கோவம் இருந்தாலும் மனசுக்குள்ள இருக்கிற காதல் இன்னும் கொஞ்சம் கூட குறையல உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் ஒரு பக்கம் பாக்குறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா சேது, நீ மட்டும் பொய் சொல்லாம இருந்து அந்த குழந்தை இப்படி எல்லாம் நீ நம்ப வச்சு ஏமாத்தாம இருந்திருந்தேன்னா உன் பிறந்த நாளை கோலாகலமா கொண்டாடி இருப்ப, இதுக்கெல்லாம் காரணம் நீ தானடி அப்படின்னு சொல்லிட்டு சேது மனசுக்குள்ளேயே நினைச்சிட்டு போய் படுக்கிறாரு. அப்பதான் பார்த்தா தானே எந்திரிச்சு வந்து, அக்கா என்ன ஒரே ரொமான்ஸா அப்படின்னு சொல்லி தனம் கேட்கவும், ஏய் நீ இன்னும் தூங்கல அப்படின்னு சொல்லிட்டு தமிழை கேட்கவும், எப்படியோ இன்னைக்கு 12 மணி ஆகுறதுக்குள்ள மாமா உனக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லிட்டா இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு தனம் சொல்லவும், ஆமா தனம், அவரு எனக்கு இன்னைக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லுவார்னோ இல்ல எனக்கு இப்படிப்பட்ட ஒரு பெரிய பரிசு கொடுப்பார்னோ நான் நினைச்சு கூட பார்க்கல. ஆனா அவர் இன்னைக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் எனக்கு சொன்னதும் இந்த பரிசு கொடுத்ததும் என் மனசுல அப்படியே நின்னு போச்சு. என்னதான் இருந்தாலும் அவர் மேல எனக்கு கோபம் இருக்குதான், அதே மாதிரி அவருக்கும் என் மேல கோபம் இருக்குதான். ஆனா இன்னும் ஒருத்தருக்கு ஒருத்தர் மனசுக்குள்ள அளவு கடந்த பிரியமும் பாசமும் காதலும் இன்னும் அதிகமாகிக்கிட்டே தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மறுநாள் காலையில பார்த்தா இங்க எம்எல்ஏ வீட்டுல இருந்து போஸ பொண்ணு பாக்குறதுக்காக தடபுடலா ஆட்களோட சேர்ந்து பார்த்தா இங்க வீட்டுக்கு வரவும் வேகமா ஈஸ்வரியும் சித்ராவும் வாங்க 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 எல்லாரும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி பார்த்தா விழுந்து விழுந்து கவனிச்சுக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் பார்த்துட்டு சாவித்திரி பார்த்தா சும்மா வயிறு பத்திக்கிட்டு எரியுது. தாமரை, இந்த கல்யாணத்தை மட்டும் நம்ம நடக்க விட்டுறவே கூடாது. அப்படி இந்த கல்யாணத்தை நடக்க விட்டோம் இவன் நம்ம தலை மேல ஏறி நின்று ஆடினாலும் ஆடிருவா. இந்த கல்யாணத்தை நம்ம நடத்தவே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா சாவித்திரி சித்ராவும் திட்ட போடுதுங்க. ஒரு பக்கம் பார்த்தா மலரு வந்தவங்களுக்கு காஃபி போட்டு கொடுக்க டீ போட்டு கொடுக்க வேலை பார்க்கணும்னு சொல்லி அங்கிட்டு இங்கிட்டு திரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. மலரை பார்த்தா சாவித்திரியும் தாமரையும் நல்லா ஏத்தி விடுதுங்க. என்ன மலரு, உன் புருஷனுக்கு ரெண்டாம் தாரமா உன் மாமியாக்காரி பொண்ணு பார்த்துக்கிட்டு திரியிறா, நீ என்னன்னா இப்படி வந்தவங்களுக்கு காப்பி டீ போட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருக்க, ஆயிரம் தான் இருந்தாலும் நீ இந்த வீட்டு மருமகள் இல்லையா அப்படின்னு சொல்லி சாவித்திரி சொல்லவும், அதுதான் என்னைக்கோ முடிஞ்சு போச்சேம்மா, அவருக்கும் எனக்கும் ஒட்டு உள்ள உறவு இல்லைன்னு சொல்லி ராஜாங்க ஐயாவே அத்து விட்டாரே, அதுக்கப்புறம் இனிமேல் என்ன, அவங்க மகனுக்கு அவங்க எங்க பொண்ணு பார்த்தால் என்ன, இல்ல அவரு என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டா எனக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு மலரு சொல்லவும், என்ன மலரு நீ இப்படி இருக்க, ஆயிரம் தான் போசு தப்பு பண்ணிருக்கட்டும், கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன்னு சொல்ற மாதிரி நீ உன் புருஷனை எப்படி மலர் விட்டு கொடுக்கலாம், இன்னொருத்திக்கு எப்படி நீ பங்கு போட விடலாம், அவன் தப்பு பண்ணட்டும், குடிகாரனா இருக்கட்டும், என்னமோ பண்ணிட்டு போகட்டும், ஆனா இப்ப அண்ணனோட உசுரை காப்பாத்தி இந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்சு எல்லாரோடைய மனசுலயும் பெரிய தெய்வமா நிக்கிறான், அப்படிப்பட்டவன நீ ஏத்துக்கிற வேணாமா, இல்ல அவன்கிட்ட ஒரு தடவை போய் பேசி என்னங்க இந்த மாதிரி நான் தப்பு பண்ணிட்டேங்க, உங்க கூட வாழ விருப்பப்படுறீங்கன்னு சொல்லி நீ அவன் மனச மாத்த வேணாமா, நீ கொஞ்சம் கொஞ்சமா பேசுனேனா அவன் மனசு என்ன கரையாமையா இருக்க போது, ரெண்டு பேரும் காதலிச்சு கல்யாணத்துக்கு முன்னாடியே அவன்கிட்ட உன்னைய இழந்து அதுக்கப்புறம் தானே நீ கல்யாணம் பண்ணிக்கிட்ட, இப்படிப்பட்டலாம் இருந்துட்டு அப்புறம் எப்படி மலரு உன்னால போஸ இன்னொருத்திக்கு விட்டு கொடுக்க முடியுது, என்ன மலரு நீ அப்படின்னு சொல்லி சாவித்திரி பார்த்தா நல்லா மலரை சொரிஞ்சு விடவும் மலருக்கும் பார்த்தா இங்க போஸை பத்தின நினப்பு வந்துருது. போஸை காதலிச்சது, போஸு கூட பேசுனது, போஸு மலரு கூட பேசுனது, ரெண்டு பேரும் நெருக்கமா இருந்ததுன்னு சொல்லி மலருக்கு பார்த்தா மண்டைக்குள்ள எல்லா விஷயமும் ஓட ஆரம்பிக்குது. ஆமா ஆயிரம் தான் இருந்தாலும் அவர் நம்ம புருஷன் தானே அப்படின்னு சொல்லிட்டு மலருக்கு போஸு மேல ஒரு சின்னதா ஒரு நினப்பு வர ஆரம்பிச்சிருச்சு.